சேஷார்யவம்சகலசோதரிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீமன் நிருசிம்ஹ குருவர்யபதாப்ஜபிருங்கம் ஸ்ரீமன் அனந்த குருவர்ய சுதங்குணாப்திம் சம்பத்குமார குருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீசைலேத்யாதிப்ரணதோஸ்மி நித்யம். அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். குருபரம்பரானுசந்தானம் பூர்வாச்சாரியர்கள் எல்லாருக்கும் சேர்த்து சொல்லும்படியானது. பூர்வாச்சாரியர்கள் திருவாக்கு வார்த்தாமாலை. அவா நவரத்ன நவநிதியிலேயே சுத்துண்டிருப்பா. நவரத்ன நவநிதி அனுபவித்தோம். நவரத்னமாவது தத்தத்ரயம் மூன்று, ரகசியத்ரயம் மூன்று, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் சம்பிரதாயமான ஸ்ரீ விசிஷ்டாத்வைத்தம், அது மூணுடைய வைபவம். இந்த 9 விஷயத்தையே சுத்தின்று சொல்லின்றிருப்பான். என்ன பொழுதுபோக்கு அவளுக்கு அதுவேதான். இந்த தினம் 51ஆம் வார்த்தை. அகங்காரமாகிற ஆர்ப்பை தொடைத்தால் ஆத்மாவுக்கு அழியாத பேர் அடியான் என்றிதே என்று வடக்கு திருவீதி பிள்ளை. இது வந்து ஸ்ரீவிஜன உபனிஷத்துக்குள்ளே 77வது சூத்திரம். இது பண்ணவர் பிள்ளைலோகாச்சாரியர், சொன்னவர் அவருடைய தகப்பனார். யாரு? வடக்கு திருவீதி பிள்ளை. என்ன சொல்றார்? அகங்காரம் என்று தொடங்கி அகங்காரம்தான் தேகாத்மாபிமான ரூபமாயும் சுவாதந்திரிய ரூபமாயும் இரண்டு வகைப்பட்டிருக்கும். அதில் இங்கு சுவாதந்திரியத்தை சொல்லுகிறது. ஆர்ப்பு என்கையாலே அதனுடைய திரோதாயகத்துவமும் ஆகந்துகத்துவமும் தோத்துகிறது. அத்தை துடைக்கையாவது ஆச்சாரியோபதாசிகளாலே சமாசனமாக போக்குகை. ஆத்மாவுக்கடியாத பேர் அடியான் என்றது ஔபாதிகமான ஜாதி வர்ணாஷ்ரமாதிகளாலே வந்த அழிந்து போம் நாமங்கள் போலன்றிக்கே நவராத்மானுவர்த்தி ஆன நாமம் தாசன் என்றும் என்றபடி இதே என்று இவ்வர்த்தத்தில் பிரமாண பிரதிபத்தி தாசசதா தாசஸ் சுதாஸ்வதா ஆத்மான் ஆத்மராஸ்யம் ஹரே சுவாமியம் சுபாவந்த சதாஸ்மரா இத்தியாதி இடத்தில் விவட்சிதங்கள். ஆகையால் சுவாதந்திரியத்தியாதிகள் ஔபாதிகம், தாஸ்யம் சுவாபாவிகம் என்ன குறையில்லை என்றதாயிற்று. இதனுடைய வியாக்கியானம் இது. அடுத்தது 52ஆம் வார்த்தை என்ன சொல்ற? திருமந்திரத்தாலே திரு அபிஷேகத்தை அனுசந்திப்பான், சரமஸ்லோகத்தாலே திருமார்பில் நாய்ச்சிமாரோட்டை சேர்த்தியை அனுசந்திப்பான், துவயத்தாலே திருவிடைகளை அனுசந்திப்பான். என்ன அப்படின்னா, எம்பெருமானுடைய சுவாமித்துவத்தை பிரதானமாக சொல்லுகிற திருமந்திரத்தாலே அவனுடைய சுவாமித்துவத்தை காட்டும் திருமுடியை அனுசந்திக்க வேண்டும். சரமஸ்லோகத்தாலே மாம் என்று திருமார்பை தொட்டுக்காட்டுகையாலே திருமார்பில் இறந்திருக்கும் பெரியவிராட்டியாரோடு சேர்ந்திருப்பதை அனுசந்திக்க வேணும். ஸ்ரீமன் நாராயண சரணம் என்று திருவடிகளை உபாயமாக கூறும் துவயத்தாலே திருவடியை அனுசந்திக்க வேணும் என்று கருத்தி அதுவே வார்த்தையிலே என்ன சொல்றார் அப்படின்னா, தர்மத்தையும் தர்மத்தில் கலையிருப்பையும் கண்ணனையும் கண்ணன் கருத்தையும் கதியையும் பற்றும்படியையும் பரனையும் பத்துமவனையும் பாபத்தையும் பாபத்தில் பத்திரிகையும் சொல்லுகிறது சரமஸ்லோகம். சரமஸ்லோகத்தில் வியாக்கியானம் சர்வதர்மான் என்று உபாயாந்தரங்களையும் பரித்திஜா என்று அவற்றில் உபாய புத்தியை அடியோடு விடுகையையும் மாம் என்று கண்ணனையும் ஏக்கம் என்று உபாய ஸ்வீகாரத்திலும் உபாய பூர்த்தி கூடாது என்கிற கண்ணன் திருவள்ளத்தையும் உபாய புத்தி கூடாது, உபாய ஸ்வீகாரத்திலும் உபாய புத்தி கூடாது என்கிற கண்ணன் திருவள்ளத்தையும் சரணம் என்று உபாயத்தையும் விரஜா என்று அவ்வுபாயத்தை பத்துகையும் அகம் என்று ஞானம் சக்தி முதலான குணங்களோடு கூடிய பரனையும், துவா என்று அவனை உபாயமாக பத்தும் ஜீவனையும், சர்வபாபேபியா என்று அந்த ஜீவனுக்கு அனிஷ்டமான பாபங்களையும், மோக்ஷிஷ்யாமி என்று ஜீவனுக்கு பாப சம்பந்தம் தானே விட்டு போவதையும் சொல்லுகிறது என்று கருத்து. அதே வார்த்தையிலே பெரியபிராட்டியாரையும் பெருமாளையும் இவர்களுக்கு பிரிவில்லாமையும் பெருமாளுடைய பொருளையும் அருள் சுரக்கும் திருவடியையும் திருவடிகள் சரணாம்படியையும் அரணம் திருவடிகளை அடையும் படியையும் அடைந்தார் அனுபவத்தையும் அருளுடையவனா ஆக்கத்தையும் அனுபவத்தில் உகப்பையும் அனுபவத்தில் அழுக்கிருகையும் சொல்லுகிறது துவயம். என்ன அப்படின்னா வியாக்கியாதா என்ன சொல்றார் அப்படின்னா, துவயத்தில் ஸ்ரீ என்று பெரிய விராட்டியாரையும் நாராயணா என்று எம்பெருமானையும் மது பிரத்யத்தாலே இவர்களுக்கு என்றும் பிரிவில்லாமையும் நித்தியயோகே மதுப்பு, நாரசப்தத்தாலே எம்பெருமானுக்கு செல்வமான வாத்சல்யம் முதலான குணங்களையும் சரணௌ என்ற அருள் சுரக்கும் அவரது இரு திருவடிகளையும் சரணம் என்று அத்திருவடிகள் உபாயமாம்படியையும் பிரபத்யே என்று உபாயமாகும் திருவடிகளை அடையும்படியையும் ஸ்ரீமதே என்று அப்படி அடைந்தவர்கள் அனுபவிக்கும் மிதுனத்தையும் நாராயண சப்தத்தாலே அருளுடையவனான எம்பெருமான் உடைய சுவாமித்துவம் முதலான பெருமைகளையும் ஆயா என்று ஜீவனை பெற்று அனுபவிப்பதால் எம்பெருமான் அடையும் உகப்பையும் நமசப்தத்தாலே ஜீவனுக்கு பரானுபவ கைங்கரியங்களில் ஸ்வதந்திர போகமாகிற அழுக்கை அறுக்குகையும் சொல்லப்படுகிறது. சரி, இனி திருமந்திரத்துக்கு வராது. உற்பத்தியையும் உடைமையையும் உடைமை கொண்டான ஊத்தத்தையும் உடைமைக்கு உடைமை இல்லாமையையும் உற்பத்தியான அவைகளை உடையவனுடைய உயர்நிலையையும் உடைமைக்கு உடையவனுக்கும் உண்டான உறவையும் சொல்லுகிறது திருமந்திரம். கிளிஷ்டமா இருக்கு. என்ன சொல்றார் திருமந்திரத்தில்? காரணனை சொல்லும் அகாரம், மற்ற பொருள்கள் அவனிடமிருந்து உண்டானவை என்று சொல்லுகிறது. மறைந்திருக்கும் நாலாம் வேற்றுமையும் சதுர்த்தி லுப்த சதுர்த்தி மகாரமும் அவை அவனுக்கு உடைமை என்று சொல்லுகிறது. உடைமைன்னு சொத்து. உகாரம் அவ்வுடைமை பிறர்க்கு உரியதல்லாததாயிருக்கும் ஊத்தத்தை சொல்லுகிறது. நமசப்தம் எம்பெருமானுடைய உடைமையான ஜீவனுக்கு ஓர் உடைமை இல்லாமையை சொல்லுகிறது. நாரசப்தம் எம்பெருமானிடம் இருந்துண்டான எல்லா பொருள்களையும் உடையவனான எம்பெருமானுடைய சேஷித்துவம் முதலான உயர்வுகளை சொல்லுகிறது. அயனசப்தம் உடைமைக்கும் உடையவனுக்கும் உண்டான அனாதியான உறவை சொல்லுகிறது என்று கருத்து. ஆகையினாலே ஒவ்வொரு பதத்தையும் விவரித்து சொல்லுகிறார். இந்த மாதிரி அறிய வேண்டும். இது 52ஆம் வார்த்தை. 53ஆம் வார்த்தை அர்த்த பஞ்சகமும் ரகசியத்திரயத்தில் சொல்லுகிறபடி எங்கனே என்னில், அர்த்த பஞ்சகம் ஏது? ஸ்வஸ்வரூபம், பரஸ்வரூபம், விரோதிஸ்வரூபம், உபாயஸ்வரூபம், பலஸ்வரூபம். இந்த 5 ஸ்வரூபத்தையும் ரகசியத்திரயத்தில் சொல்லுகிறபடி எங்கனே என்னில், திருமந்திரத்தில் நாராயணபரத்தாலே பரமாத்மஸ்வரூபம் சொல்லித்து, பிரணவத்தாலே ஆத்மஸ்வரூபம் சொல்லித்து, சதுர்த்தியாலே புருஷார்த்தஸ்வரூபம் சொல்லித்து, நமஹா என்று உபாயஸ்வரூபம் சொல்லித்து, நமசப்தத்தில் ஷஷ்டியந்தமான மகாரத்தாலே விரோதி ஸ்வரூபம் சொல்லித்து. சரமஸ்லோகத்தில் மாம் அகம் என்கிற பதங்களாலே பரமாத்மஸ்வரூபம் சொல்லித்து, விரஜா என்கிற மத்தியமனாலும் துவா மாசுச்சஹா என்கிற பதங்களாலும் ஸ்வஸ்வரூபம் சொல்லித்து, சர்வபாபேபியோ மோக்ஷயிஷ்யாமி என்கையாலே அனிஷ்ட நிவிற்த்தி பூர்வகமான புருஷார்த்தம் சொல்லித்து, சர்வபாபேபியா என்று விரோதிஸ்வரூபம் சொல்லித்து, ஏகபரத்தாலே உபாயஸ்வரூபம் சொல்லித்து.
அப்புறம் துவயத்தில் சவிசேஷணமான நாராயண வரத்தாலே பரஸ்வரூபம் சொல்லித்து, பிரபத்யே என்கிற உத்தமனாலே ஆத்மஸ்வரூபம் சொல்லித்து, சதுர்த்தி நமசுக்களாலே புருஷார்த்தஸ்வரூபம் சொல்லித்து, நமசப்தத்தில் மகாரத்தாலே விரோதி ஸ்வரூபம் சொல்லித்து, சரணசப்தத்திலே உபாயஸ்வரூபம் சொல்லித்து, ஸ்வரூபம் சொல்லுகிறது திருமந்திரம். ஸ்வரூபானுரூபமான உபாயத்தை விதிக்கிறது சரமஸ்லோகம். இவை இரண்டு அர்த்தத்திலும் ருச்சி விடுகிறவனுடைய அனுசந்தான பிரகாரம் துவயம். சாஸ்திர ருச்சி பரிகிரகீதம் திருமந்திரம், சரண்ய பரிகிரகீதம் சரமஸ்லோகம், ஆச்சாரிய பரிகிரகீதம் துவயம். ஆத்ம யாதாத்மிய பிரதிபாதனபரம் திருமந்திரம், உபாய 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 யாதாத்மிய பிரதிபாதனபரம் சரமஸ்லோகம், உபேய யாதாத்மிய பிரதிபாதகபரம் துவயம். பிராபிய பிரதானம் திருமந்திரம், பிராபக பிரதானம் சரமஸ்லோகம், புருஷகார பிரதானம் துவயம். எப்படியெல்லாம் அனுபவிக்கிறார் பாருங்க. இதுக்கு வியாக்கியானம். இப்போ சரமத்திலே என்ன சொல்றார்? மாம் அகம் என்கிற விதங்களாலே பரமாத்மஸ்வரூபம் சொல்லித்து, ரஜா என்கிற மத்தியமரத்தாலும் துவா மாசுச்சஹா என்கிற பரங்களாலும் ஸ்வஸ்வரூபம் சொல்லித்து, ரஜா உபாயமாக அடைவாய் என்கிற முன்னிலே வினை சொல்லால் எம்பெருமானே உபாயம் என்று உறுதி கொள்ளுகையாகிற அனன்ய சரணத்துவம் எனப்படும் ஸ்வரூபம் சொல்லித்து, அகம் என்பதற்கு எதிர்தட்டானா துவா என்றும் வரத்தாலே ஜீவனுடைய அஜ்ஞானம் அசக்தி முதலானவை காட்டப்படுவதன் மூலம் ஆகிஞ்சன்யம் அரண்யகரித்துவம் முதலான சம்பாவித ஸ்வாபாவங்கள் என்ன பிரபந்தனுக்கு தன்னடையே ஏற்படும் தன்மைகள் உணர்த்தப்பட்டன. மாசுச்சகா என்னும் வரத்தாலே ஜீவனுக்கு இருக்க வேண்டிய மகாவிஸ்வாசம் உணர்த்தப்படுகிறது. ஆஹா, இப்படி சர்வஸ்லோகத்தில் ஸ்வஸ்வரூபம் சொல்லப்பட்டதாயிற்று. ஏகவரத்தாலே ஜீவன் பரமனை உபாயமாக பத்தும் பத்தையும் உபாயமாக்க வண்ணாறுபடியான எம்பெருமானுடைய நிரபேட்சோபாயமாயிருக்கும் தன்மை சொல்லப்பட்டது. ஸ்ரீமன் நாராயணா என்கிறவரத்தாலே பிராட்டியை ஸ்வரூப நிரூபகையாக கொண்ட நாராயணனே பரமாத்மா என்று காட்டப்பட்டது. ஆயா என்னும் நாலாம் வேற்றுமையாலே இருவரும் ஆன சேர்த்தியில் கைங்கரியமே புருஷார்த்தம் என்றும், நமஹா என்னும் வரத்தாலே அக்கைங்கரியமும் தன்னுகப்புக்காக அன்று என்றும் காட்டுகையாலே பரார்த்த கைங்கரியமே புருஷார்த்தம் என்று காட்டப்பட்டது. எல்லாவற்றிலும் எல்லாமே சொல்லப்பட்ட போதிலும் திருமந்திரமானது மூன்று வரங்களாலும் முறையே அனன்யார்கசேஷத்துவம், அனன்ய சரணத்துவம், அனன்யபோக்கியத்துவம் என்றும் ஜீவாத்மஸ்வரூபத்தை சொல்லுவதிலே நோக்குடையது. சரமஸ்லோகம் கீழ்ச்சொன்ன ஸ்வரூபத்துக்கு தகுந்த உபாயம் எம்பெருமானே என்று காட்டுவதில் நோக்குடையது. திருமந்திரத்தில் சொன்ன ஸ்வரூபத்திலும் சரமஸ்லோகத்தில் விதிக்கப்பட்ட உபாயத்திலும் ருச்சி உடையவனுடைய அனுசந்தானத்தை காட்டுகிறது துவயம். நாராயணோபனிஷத் முதலானவற்றில் விவரிக்கப்பட்டதாகியாலே திருமந்திரம் சாஸ்திரத்தினால் ஆதரிக்கப்பட்டது. கண்ணன் அருளிச் செய்த கீதையில் உள்ளதாகியாலே சரமஸ்லோகம் சரணமடையத்தக்க எம்பெருமானாலே ஆதரிக்கப்பட்டது. நம் ஆச்சாரியர்களாலே எப்போதும் அனுசந்திக்கப்படுவதாகியால் துவயம் ஆச்சாரியர்களால் ஆதரிக்கப்பட்டது. மந்திரத்னானுசந்தான சந்தர ஸ்புரிதாதரம் அப்படின்னு மாமுனிகள் விஷயத்துல எறும்பியப்பா அவருடைய நித்தியத்தில் எழுதுறார். ஆகையினாலே துவயமந்திரம் ஆச்சாரிய ருச்சி பரிகிரகீதம். திருமந்திரம் மூன்று வரங்களாலே ஜீவாத்மாவின் ஆகாரத்திரயத்தையும் சொல்லுகையாலே ஆத்மாவை பற்றிய உண்மையை தெரிவிப்பது. சரமஸ்லோகம் எம்பெருமானை நிரபேட்சமான உபாயமாக காட்டுகையாலே உபாயத்தை பற்றிய உண்மையை தெரிவிப்பது. இருவருமான சேர்த்தியிலே அவர்களுக்கு உகந்த கைங்கரியத்தை செய்ய வேண்டும் என்று காட்டுகையாலே துவயம் உபேயத்தை பற்றிய உண்மையை தெரிவிப்பது.
நாராயணாய நமஹா என்று பிரணவத்தை விவரிக்கையாலே திருமந்திரம் பரார்த்த கைங்கரியமாகிற பிராபியத்தை முக்கியமாகச் சொல்வது. எம்பெருமானே நிரபேட்சமான உபாயமாக இருக்கையாலே சரமஸ்லோகம் உபாயமென்றும் சாதனமென்றும் சொல்லப்படும் பிராபகத்தை முக்கியமாகச் சொல்லுவது. இவ்விரண்டு ரகசியங்களிலும் வெளிப்படையாக காட்டப்படாத பிராட்டியின் புருஷகார தன்மையை வெளிப்படையாக காட்டுகையாலே ஜெயம் புருஷகாரத்தை முக்கியமாக சொல்வது. மூணுத்தையும் சேர்ந்து சேர்ந்து சாரத்தை அனுபவிக்கிறார்கள். 54ஆம் வார்த்தை. ஆச்சாரிய அங்கீகாரம் உடையவனுக்கு ஆச்சாரியன் இறங்கி திருமந்திரத்தில் உபதேசித்த அர்த்தத்தை பதசகா அனுசந்திக்கும்படி சொல்லுகிறது. ஈஸ்வரசேஷபூதன், அந்யசேஷத்துவ நிவர்த்தன், விலக்ஷண நிரூபகன், ததீய பரதந்திரன், தத் சம்பந்தயுக்தன், கிங்கரஸ்வபாவன் என்று தன்னை அனுசந்திப்பது. இத்தால் சொல்லித்தாயத்து ரக்ஷகத்த பிரதிசம்பந்தி பூர்வகமான ரக்ஷத்துவம் சொல்லி அந்யசேஷத்துவ பிரதிசம்பந்தி நிவர்த்தி பூர்வகமான அனன்யாரகத்துவம் சொல்லி அச்சேதன வியாவிருத்தி பூர்வகமான சேதன வைலட்சண்யம் சொல்லி சுவாதந்திரிய நிவர்த்தி பூர்வகமான பாரதந்திரியத்தினுடைய எல்லை சொல்லி சோபாதிக பந்த நிவர்த்தி பூர்வகமான நிருபாதிக சம்பந்தம் சொல்லி அபுருஷார்த்த நிவர்த்தி பூர்வகமான புருஷார்த்த பிரகாரம் சொல்லி தலைக்கட்டுகிறது. வியாக்கியானம் என்ன சொல்றார்? 54ஆம் வார்த்தை. நாலாம் வேற்றுமையோடு கூடிய அகாரத்தாலே எம்பெருமானுக்கு சேஷபூதனாகவும் உகாரத்தாலே மற்றவர்களுக்கு அடிமைப்பட்டிருக்கையினின்றும் நீங்கினவனாகவும் மகாரத்தாலே மிக சிறந்த ஞானானந்தங்களை நிரூபகங்களாக கொண்டவனாகவும் நமசப்தத்தாலே அவனடியாருக்கு ஆள்பட்டவனாகவும், நாராயண சப்தத்தாலே எம்பெருமானோடு உறவுடையவனாகவும், நாலாம் வேற்றுமையாலே கைங்கரியம் செய்வதையே இயல்பாகக் கொண்டவனாகவும் தன்னை அனுசந்திக்க வேண்டும் என்று கருத்து. முற்கூறியதை இவ்வாக்கியம் விவரிக்கிறது. ரட்சத்வத்துக்கும் ரட்சகத்துவத்துக்கு பிரதிசம்பந்தியான செயல்படமான ஜீவனை ரட்சன் என உணர்த்துகிறது அகாரம். அந்நிசேஷத்துவத்துக்கு பிரதிசம்பந்தியான என செயல்படுவானா தேவதாந்தரங்கள் முதலானாரிடமிருந்து மீள்வதை முன்னிட்ட அனன்யார்க சேஷத்துவத்தை காட்டுகிறது உகாரம். ஜடமான அச்சேத்தனங்களை காட்டிலும் வேறுபாட்டை முன்னிட்டு கொண்டு ஜீவனுக்கு ஞானம், ஆனந்தம் முதலான சிறப்பை காட்டுகிறது மகாரம். தன்னுடைய சுவாதந்திரியத்திலிருந்து மீள்வதை முன்னிட்டு கொண்டு பகவத் பாரதந்திரியத்தினுடைய என்ன விதமான பாகவத் பாரதந்திரத்தை காட்டுகிற நமசப்தம். கர்மம் காரணமாக ஏற்பட்ட உறவினர்களிடமிருந்து மீள்வதை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானோடுள்ள இயற்கை உறவை சொல்லுகிறது நாராயண சப்தம். சொரூபத்துக்கு தகாத புருஷார்த்தங்களிலிருந்து மீள்வதை முன்னிட்டு கொண்டு சொரூபத்துக்கு தகுந்த பரார்த்த கைங்கரியம் ஆகிற புருஷார்த்தத்தை சொல்லி தலைக்கட்டுகிறது நாலாம் வேற்றுமை என்று கருத்து. 55ஆம் வார்த்தை. நிருபாதிக தேவதா பரமாத்மா, நிருபாதிக ஹவி ஆத்மா. ஜீவாத்மாக்கள் ஜீவாத்மாவுக்கு செயல் செய்வதுண்டோ? நிருபாதிக மந்திரம் பிரணவம், நிருபாதிக யாகம் ஆத்மயாகம். தேவதாம் உத்திஷ்ய திரவியத்தியாகோ யாகஹா. இது ஒரு வார்த்தை. வியாக்கியானம் என்ன சொல்றது? தேவதாம் உத்திஷ்ய திரவியத்தியாகோ யாகஹா. தேவதைகளை உத்தேசித்து ஒரு திரவியத்தை சமர்ப்பிப்பது யாகமாகும் என்பது யாகலட்சணம்.
லோகவேதங்களில் பல தெய்வங்கள் காணப்பட்டாலும் சாட்சாத் தேவகா புராணோசௌ புராண புருஷனான இவ்வெம்பெருமானே நேரே தேவசப்தத்துக்கு பொருளாவான் எனப்படும் எம்பெருமானே இயல்பான தேவனாவான். சாஸ்திரங்களில் பலவிதமாக ஹவிசுக்கள் சொல்லப்பட்ட போதிலும் இயல்பான தேவனாக எம்பெருமானுக்கு தக்க இயல்பான ஹவிசு ஜீவாத்மாவேயாகும். ஆகையால் நெய் முதலான ஹவிசுக்களை கொண்டு ஜீவாத்மாவானவன் ஜீவர்களான மற்ற தெய்வங்களுக்கு செய்யும் யாகங்கள் இயல்பான யாகங்கள் ஆக மாட்டா. இயல்பான தேவனான எம்பெருமானை குறித்து ஜீவாத்மா இயல்பான ஹவிஸான தன்னாத்மாவை சமர்ப்பிக்கும் யாகமே இயல்பான யாகமாகும். இந்த யாகத்தை தெரிவிக்கும் பிரணவமே இயல்பான மந்திரமாகும் என்று கருத்து. ஆனா அந்த ஓம்காரத்துக்கு பிரணவத்துக்கு அவளை ஏத்துன்னு சொல்ற என்ன, நிருபாதிக தேவதா பரமாத்மா, நிருபாதிக ஹவிசு ஆத்மா. ஜீவாத்மாக்கள் ஜீவாத்மாவுக்கு செய்வதுண்டோ நிருபாதிக மந்திரம் பிரணவம், நிருபாதிக யாகம் ஆத்மயாகம். தேவதாம் புத்திஷ திரவியத்தியாகோ யாகஹா இத்தனை விவரித்தாய். அஸ்மங்கிரதமாரம்பாம் யதிசேகரமத்தியமாம் லக்ஷ்மீ வல்லபபரியந்தாம் வந்தே குருபரம்பராம்.